பரனூர் டோல்கேட்ல வந்து ஒரு வருஷத்துல, ஒரு வருஷம் கூட சொல்ல முடியாது, பத்து மாதத்துல ஒரு கோடியே பதினேழு லட்சம் வாகனங்கள் வந்து அந்த டோல்கேட்டை வந்து கடந்து சென்றிருக்கு. ஆனா அதில் அறுபத்தி ரெண்டு லட்சம் முப்பத்தி ஏழாயிரம் வாகனங்கள் கட்டணம் செலுத்தாத விஐபி வாகனங்கள் மற்றும் வைலேஷன் விதிமுறை மீறிய வாகனங்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய சதவிகிதம் பார்த்தா ஐம்பத்தி மூணு சதவீதம்.
என்னது, பாதி பேர் விஐபியா? ஓ, ஒரு லட்சம் பேர் வந்து ஐம்பதனாயிரம் பேர் விஐபியா சுங்க சாவடிகளில்? ஆடாடாடாடாட, ஒருவேளை எங்கள் அண்ணன் அண்ணாமலை சார் போனாரே, லட்சக்கணக்கான மக்களை கூட்டுட்டு விஐபியை கூட்டுட்டு, ஒருவேளை ஆளுக்கு சுங்கச்சாவடியில் கணக்கு போட்டிருப்பாங்க சார். நீங்கள் ஒன்றும் வாகனங்கள்னு நினைக்காதீங்க, எல்லாம் போனவங்கெல்லாம் விஐபி, அதனால் நடந்து அவர் அப்போ கூட நடந்து தான் போனா போல். நடந்து போனதுக்கு அந்த கணக்கு கூட்டு கழித்து பார்த்தா வருமா? ஐம்பது சதவீதம் பேர் விஐபியா மொத்தமாக ஆட்டியை போட்டுட்டு ஊழலை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. ஆ, கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? ஒரு லட்சம் பேரில் ஐம்பதனாயிரம் பேர் விஐபி வந்துடுறாங்களாம். அவ்வளோ விஐபி இருக்கிறார்களா? அப்புறம் விஐபி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவோடும் சண்டை போட்டீங்க? சுங்கச்சாவடிகளில் எப்படி எம்எல்ஏ கிட்ட சண்டை ஆச்சு? வழக்கு எப்படி பதிந்தீர்கள்? திரு வேல்முருகன் வருகின்ற பொழுது விடாமல் எதற்கு பிரச்சனை பண்ணீர்கள்? விஐபி எல்லாம் நாங்கள் விட்டுட்டோம்னு சொன்னாக்கா ஒரு எம்எல்ஏ விஐபி இல்லையா உங்களுக்கு? அப்போ சுருட்டுறதா முடிவு பண்ணிட்டீங்க, நல்லா சுருட்டி இருக்கீங்க, பார்த்துக்குவோம்.